ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு டுங்க எக்ஸாம் தமிழ் சேனல் முயன்றால் முடியாதலே மீலா விட்டால் முணக்கின்ற இது விலை கைஸ் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டைட்டில் தம்பனா நீங்கள் பாத்தா வீடியோ குழு வந்திருப்பீங்க அதாவது எம்பிஏ மாஸ்டர்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வந்து சோ இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க ஒரு மேனேஜர் ஆகணும் என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பண்ணனும் இல்ல ல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பண்ணணும் எடுத்தோம் மேனேஜர் ஈஸியாக இருக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்ல ஜெனரலாவே MBA ல எந்த ஒரு ஸ்டீம் எடுத்தாலும் ஈக்குவலான ஆப்ஷன்ஸ் வந்து குடுத்துட்டு இருக்காங்களா பேங்க் மேனேஜர் பொறுத்தவரையும் அந்த மாதிரி ஒரு MBA டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கும் இல்ல இனிமே தான் எம்பிஏ படிக்க போறேன் அந்த மாதிரி ஸ்டூடண்ட்ஸ்க்கும் ஒரு க்கு அப்புறம் எப்படி பேங்க் மேனேஜர் ஆகலாம் என்ன ஸ்டெப் மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணலாம் பிளஸ் என்ன மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு நீங்க ட்ரை பண்ணலாம் பிளஸ் அதோட சிலபஸ் எப்படி இருக்கும் பிளஸ் என்ன மாதிரி ஒர்க் கொடுப்பாங்க பிளஸ் சாலரி எல்லாம் எந்த ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன் கண்டிப்பா வந்து பிகினர் அதுக்க நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடண்ட்ஸ் யாராவது எம்பிஏ படிக்கிறாங்க இல்ல இனிமே தான் படிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணி விடுங்க அவங்களோட கேள்வி கொடுத்துக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தோம் அப்படின்னா எம்பிஏ எம்பிஏ அப்படிங்கிறத பத்தி நிறைய வீடியோ வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு பத்திய கோர்ஸ் உங்களுக்கு முக்கியமா ஒரு பிசினஸ் எப்படி ரன் பண்றது அந்த பிசினஸ் எப்படி க்ரோத் பண்றது பிளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கம்பெனில ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அந்த கம்பெனியோட க்ரோத்தை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அதுக்கு மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லா என்ன மாதிரி தேவைப்படும் அந்த மாதிரி டாபிக்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணிருப்பாங்க பேங்க் மேனேஜருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சிலபஸ்க்கும் உங்களுக்கு பேங்க் மேனேஜருக்கும் எந்த சம்பந்தமே இருக்காது

பத்திய நிறைய வீடியோ நம்ம சேனல் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு சோ கவர்மெண்ட் பேங்க் பொறுத்தவரையும் டைரக்டா மேனேஜர் வந்து நீங்க ஆக முடியாது பட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரமோஷன் மூலியமா தான் வந்து உங்களால ஆக முடியும் உங்களுக்கு சோ அந்த மாதிரி நீங்க பிஓ வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் பிஓ எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா ஐபிபிஎஸ்ல பிஓ அவைலபிளா இருக்கு உங்களுக்கு ஐபிபிஎஸ் அப்படின்னா ஒரு சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் இதுக்கே ஒரு பத்துல இருந்து இருபது பேங்க் வரும் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா கனரா பேங்க் ஐஓபி இந்தியன் பேங்க் இந்த மாதிரியான பேங்க்ல வரும் உங்களுக்கு இது மட்டும் இல்லாம ஐபிபிஎஸ் ஆர் ஆர்பி உங்களுக்கு ரீஜனல் டூரல் பேங்கோட வேகன்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க சோ இதுலயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஓ அப்படின்னு டைரக்டா சொல்ல மாட்டாங்க உங்களுக்கு இதுல ஆபிசர் ஸ்கேல் ஒன் ஸ்கேல் டூ ஸ்கேல் த்ரீ அந்த மாதிரி சொல்லுவாங்க சோ இதுக்கு எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி நீங்க பேங்க் மேனேஜர் வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் இது மட்டும் இல்லாம எஸ்பிஐ ல பிஓ இது ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் கீழான போஸ்டிங் அடுத்தது ப்ரமோஷன்ல மேனேஜர் சீனியர் மேனேஜர் இந்த மாதிரி எல்லாம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ நீங்க வந்து எம்பிஏ கூட படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல நீங்க ஜஸ்ட் யூஜி மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க ஐபிபிஎஸ் வர பி ஓ ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ல வர ஆபிசர் ஸ்கேல் ஒன் இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்பிஐ ல வர பி இந்த மாதிரி எக்ஸாம்பிள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் வித ஒர்க் எக்ஸ்பீரியும் மேக்ஸிமம் வந்து கேட்கறதுல ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேர்ட்டி வரை வச்சிருப்பாங்க டுவெண்டி ஒன்ல இருந்து தேர்ட்டி வச்சிருப்பாங்க இது மட்டும் இல்லாம உங்களோட கேட்டகரி பொறுத்து ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும் உங்களுக்கு சோ இதுக்கெல்லாம் நீங்க எம்பிஏ படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்ல சப்போஸ் எம்பிஏ படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல கூட வந்து நீங்க ட்ரை பண்ணி பாக்கலாம் அகெய் மென்ஷன் பண்ணி சொல்றேன் கவர்மெண்ட் பேங்க் தோடி டைரக்டா மேனேஜர் ஆக முடியாது நீங்க ப்ரமோஷன் மூலியமா மட்டும்தான் வந்து மேனேஜர் ஆக முடியும்

Vì bộ rình đức biết ட்ரை பண்றீங்க அப்படின்னா ஏதாவது ஒண்ணுக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் மேக்ஸிமம் இந்த ஆறு டாபிக்ல இருந்தா கொஸ்டின் வரும் உங்களுக்கு பட் கிளர்க் எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் இந்த லெவல் ஆப் டிஃபிகல்ட்டி இருக்குல்ல அது கிளர்க்குக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பிஓக்கு கொஞ்சம் டஃபா இருக்கும் உங்களுக்கு இத மெயினான டிஃபரன்ஸ் உங்களுக்கு சோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ஒரு டிகிரி முடிச்சவங்க கிளர்க்கு ட்ரை பண்ணா பிஓக்கு ட்ரை பண்ணலாம் கிளர்க் அப்படின்னா ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் போடுவாங்க பிஓ அப்படின்னா ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க அடுத்தது ப்ரமோஷன்ல மேனேஜர் சீனியர் மேனேஜர் இந்த மாதிரி வந்து நீங்க ஆயிரலாம் சோ ஸ்டார்டிங் சாலரி அப்படின்னு எடுத்துறோம் அப்படின்னா அவரேஜ் தேர்ட்டி

சோ அடுத்து வந்து பாத்தோம் அப்படின்னா அதாவது நீங்க வந்து செகண்ட் மெத்தட் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஸ்டீம் பேஸ்ல வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் நீங்க எம்பிஏ போதும் எக்கச்சக்க ஸ்டீம்ஸ் இருக்கு நம்மளுக்கு சில குறிப்பிட்ட ஸ்டீம் எடுத்தவங்க செகண்ட் மெத்தட் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம் நீங்க சோ அதுக்கு நீங்க எடுக்க வேண்டிய ஸ்ட்ரீம் என்ன அப்படிங்கறத வந்து நீங்க பார்த்தறலாம் ஆல்ரெடி நீங்க இருந்தா கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த மூணு ஸ்ட்ரீம்ல எடுத்துக்கிங்க அப்படினா கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க சோ நீங்க எடுக்க வேண்டிய ஸ்ட்ரீம் அப்படி எடுத்துறோம் அப்படினா HR ஃபைனன்ஸ் மார்க்கெட்டிங் மூணு ஸ்ட்ரீம்ல ஏதாவது ஒன்னு வந்து நீங்க எடுத்துக்கங்க சோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸஸா பேங்க் ஜாப் முக்கியமா ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் கி இந்த ஸ்பெஷலிஸ்ட் ஆபீசர் அப்படிமாங்க அந்த மாதிரி போஸ்டிங் எல்லாம் வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ ஃபர்ஸ்ட் MBA HR எடுத்துக்கிங்க அப்படினா இந்த இடத்துல MBA மட்டும் இல்ல MBA கி கூட இருக்க போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ டிகிரிஸ் கூட வந்து நீங்க எடுத்துக்கலாம் சோ அந்த மாதிரி ஹச்ஆர் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஹச்ஆர் ஹச்ஆர் எம் இந்த மாதிரி எடுத்தவங்க வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் சோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அபிபிஎஸ்ல எஸ்ஓ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வந்து ஸ்பெஷலிஸ்ட் ஆபிசர் அப்படிங்க கொஞ்சம் டெக்னிக்கல் போஸ்டிங் உங்களுக்கு டெக்னிக்கல் போஸ்டிங் அப்படின்னா வேற ஒண்ணு இல்ல உங்களுக்கு ஒர்க்கும் அது ரெலவெண்டா தான் கொடுப்பாங்க இப்ப ஹச்ஆர் அப்படின்னா ஃபுல் ஃபுல் ரெக்ரூட்மெண்ட் ரெலவெண்டான ஒர்க் கொடுப்பாங்க அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ்லயும் மெயின் எக்ஸாம்ல மேக்ஸிமம் டெக்னிக்கல் டாபிக் உங்களுக்கு அந்த எம்பி ஓட ஹச்சால்ல படிச்சிருப்பீங்களா அந்த மாதிரி டாபிக் தான் வரும் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா கிராக் பண்றதுக்கான வாய்ப்புக்காக இருக்கு உங்களுக்கு சோ நீங்க வந்து பத்தம் அப்படின்னா அதாவது எம்பிஏல ஹச்சால் இல்ல அதுக்கு அதுக்குள்ளான டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஐபிபிஎஸ் எஸ்புக்கு கீழ வர ஹச்ஆர் ஆபீஸர் அதாவது ஹச்ஆர் போர்ஷனல் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க ஸ்கேல் ஒன் ஆபீஸர் அப்படி கூட வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு சோ அந்த மாதிரியான போஸ்டிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு சிலபஸ்லயும் பிரிமிலரி மெயின் இன்டர்வியூ இந்த மாதிரியான ரவுண்ட்ஸ் இருக்கும் பிரிமிலர்ல காமனான டாபிக் ரீசரிங் ஆப்டிவிட் இங்கிலீஷ் இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் மெயின் எக்ஸாம்ல உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹச்ஆர் ரெலவென்டான டாபிக்கா வரும் உங்களுக்கு சோ மெயின்ல எவ்வளவு கட் ஆஃப் வாங்குறீங்க பிளஸ் இன்டர்வியூ எப்படி க்ளியர் பண்றீங்க அதை பேஸ் பண்ணி போஸ்டிங் வந்து போடுவாங்க பட் வேகன்சி கொஞ்சம் கம்மியா இருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க நீங்க சோ இது மட்டும் இல்லாம எம்பிஏல மார்க்கெட்டிங் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு டைப் ஆஃப் வேகன்சி இருக்கு உங்களுக்கு ஒண்ணு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐபிபிஎஸ்ல வர எஸ்ஓக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்னா ஹச்ஆர் பர்சனல் ஆபிசர் அதுக்கு கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டிங் ஆபிசர் அப்படிங்கிற ஒரு வேகன்சி வரும் உங்களுக்கு சோ இதுக்கு எம்பிஏ மார்க்கெட்டிங் முடிச்சவங்க இல்ல அதுக்கு ஈக்குவலா டிகிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் சோ இதுக்கு எந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்க மாட்டாங்க இதுக்கும் அதேதான் மார்க்கெட்டிங் ரெலவென்டா முக்கியமா அந்த பேங்கோட குரோத் எப்படி மார்க்கெட்டிங் யூஸ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணலாம் அந்த மாதிரி ஐடியா தரது மீட்டிங் அட்டன் பண்றது இந்த மாதிரி ஒர்க் தான் வந்து மோஸ்ட்லி வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு உங்களோட சிலபஸ் அப்படின்னு எடுத்துரும் அப்படின்னா பிரிமினர் காமனான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் மெயின் எக்ஸாம்ல ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட்டிங் ரெலவென்டான டாபிக்ல இருந்தா கொஸ்டின் வரும் உங்களுக்கு சோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்களே வந்து பார்த்தா அதாவது எம்பி ல மார்க்கெட்டிங் முடிச்சவங்களே வந்து பார்த்தோம் அப்படின்னா அட்வெஸ் ஆர் அதாவது ரீஜனல் ரூரல் பேங்காக ஒரு சென்ட்ரலைஸ்ட் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க உங்களுக்கு இதுல வந்து தமிழ்நாடு கிராம பேங்க் கர்நாடக கிராம பேங்க் இந்த மாதிரியான பேங்க்ல வரும் உங்களுக்கு சோ இது கீழ ஆபீசர் ஸ்கேல் டூ ஆபீசர் ஸ்கேல் ஒன் ஸ்கேல் டூ ஸ்கேல் த்ரீ இது மட்டும் இல்லாம ஆபீஸ் அசிஸ்டன்ட் இந்த மாதிரி வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுவாங்க சோ இதுல ஆபீசர் ஸ்கேல் டூ கீழ வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மார்க்கெட்டிங் ஆபீசர் அப்படிங்கிற வேகன்சி வரும் அதுக்கும் நீங்க வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன் இயர் டூ இயர் இந்த மாதிரி ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு சோ பிரைவேட்ல எங்கயாவது மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல ஒன் இயர் டூ இயர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க ஒர்க் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா அந்த சர்டிபிகேட் பேஸ்ல வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் சோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா

ஒரு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க ஒன் இயர் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க நீங்க சோ எம்பிஏ பொறுத்த வரைக்கும் மத்த ஸ்ட்ரீம் கம்பேர் பண்ணும்போது இந்த மூணு ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸா பேங்க் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இது மட்டும் இல்லாம எஸ்பிஐ எஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பிஏல நிறைய ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அதை பத்தி இன் டெப்தா வந்து அடுத்தடுத்த வீடியோல வந்து நம்ம பாக்கலாம் இது ஜஸ்ட் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் எம்பிஏ படிக்கலாமா எம்பிஏ படிச்சா என்ன மாதிரியான கவர்மெண்ட் பேங்க் ஜாப் எல்லாம் கிடைக்கும் இல்ல எம்பிஏ முடிச்சுட்டு கவர்மெண்ட் பேங்க் ஜாப் மேனேஜர் ஆகணும் அப்படின்னா என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியா கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருந்த நினைக்கிறேன் தேங்க்யூ கைஸ்